வணக்கம் GTV. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் எழுச்சி யாத்திரை காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் அலை கடல் போல திரண்டிருந்த மக்களிடையே பேசிய எழுச்சி உரையில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில், 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான வரதராஜ பெருமாள் கோவில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், கச்சபரேஸ்வரர் கோயில் என 1000 கோயில்களின் நகரம் என்ற பெருமையுடைய புண்ணிய பூமியான காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்களின் பேராதரவோடு வெகு சிறப்பாக நடந்தேறியது. நகரங்களில் சிறந்தது காஞ்சிபுரம் என்று காளிதாசர் பாராட்டிய புகழுடையது. 2500 ஆண்டுகளுக்கு முன்பு பேரரசர் தொண்டைமான் இளந்திரையன் ஆண்ட தொண்டை மண்டலத்தின் தலைநகரமாக காஞ்சிபுரம் விளங்கியதாக சங்க நூலான பட்டுப்பாட்டு நூலில் குறிப்பு உள்ளது. கல்வியில் சிறந்த காஞ்சி என்பது சான்றோர்களின் வாக்கு. சீன வரலாற்று ஆசிரியர் யுவாங் சுவாங் காஞ்சிபுரம் கல்வி வீரத்தில் சிறந்தது விளங்கியதாக தன்னுடைய நூல் குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார். காஞ்சிபுரம் பட்டு என்பது உலக புகழ் பெற்றது. 15,000த்திற்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் இந்த காஞ்சிபுரம் நகரத்தில் இருக்காங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய்க்கு பட்டு தொடர்பான வர்த்தகம் இந்த ஊரிலிருந்து தான் நடைபெறுது. சமீபத்தில் G20 மாநாட்டின் போது நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஜப்பான் பிரதமருக்கு காஞ்சிபுரம் பட்டு சால்வையாக பரிசாக கொடுத்தாரு. காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளை மேற்கோள் காட்டி நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் பெருமைப்படுத்தி இருக்காரு. கடந்த பிப்ரவரி 22 அன்று அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நிகழ்வை நேரலையில் பார்க்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் காஞ்சிபுரம் வந்தபோது திட்டமிட்டு திமுக அரசு அந்த நிகழ்ச்சிக்கு உண்டான அனுமதியை ரத்து செஞ்சாங்க. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி நேரலை நிகழ்வை ஒளிபரப்ப தடை செய்யப்பட்டது. பின்னர் பாரதிய ஜனதா கட்சி நீதிமன்றத்தை நாடியதன் மூலமே அந்த தடை நீக்கப்பட்டு ராமர் கோவிலின் பிராண பிரதிஷ்டையை மக்கள் பக்தியோடு கண்டுகளித்தாங்க. அன்று என்ன சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது என்று மு.க. ஸ்டாலின் தமிழக மக்களுக்கு சொல்லணும். இனியும் திமுக மக்களை ஏமாற்ற முடியாது. கடந்த 2023 ஏப்ரல் மாதத்தில் ஹிந்து சமய அறநிலையத்துறை சார்பில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு 25 கோடி ரூபாய் மதிப்பிலும், சரப்பனஞ்சேரி வீமீஸ்வரர் கோயிலுக்கு 7 கோடி ரூபாய் மதிப்பிலும் திருப்பணிகள் நடைபெறும் என்று அமைச்சர் சேகர் பாபு சொன்னாரு. கிட்டத்தட்ட ஒரு வருடம் முடிய போகுது. இதுவரை திருப்பணிக்கான எந்த தடயமுமே தெரியல. கோவில் சொத்தை வைத்து வயிற்றை வளர்க்கும் திமுக கோவில் பணத்தில் திருப்பணிகள் செய்வதற்கு எதற்கு சுணக்கம் காட்டுது? கோவில் சொத்தை கொள்ளையடிப்பதற்காகவே இருக்கும் இந்த அறமற்ற அறநிலையத்துறை பாஜக தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்த உடனேயே கலைக்கப்படும். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சியில் உலக பொருளாதாரத்தில் இந்தியா 11வது இடத்தில் இருந்து 5வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. வரும் 2028ஆம் ஆண்டு 3வது இடத்துக்கும், அடுத்த 25 ஆண்டுகளில் 2047ஆம் ஆண்டில் உலகின் முதல் பொருளாதார நாடாக இந்தியா வளர்ச்சி பெறும். காங்கிரஸ் ஆட்சியில் நடைபெற்ற பல லட்சம் கோடி ஊழல்தான் நமது நாட்டின் வளர்ச்சிக்கு இத்தனை ஆண்டுகளாக எதிரியாக இருக்கு. நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஏழை மக்கள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கான ஆட்சியாக கொடுத்துட்ருக்காரு. கடந்த 9 ஆண்டுகளில் சுமார் 25 கோடி மக்கள் இந்தியாவில் ஏழ்மை நிலையிலிருந்து வெளிவந்திருக்காங்க என்று சர்வதேச நிதி ஆணையம் தெரிவிச்சிருக்கு. நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் மூன்றாவது முறை ஆட்சியில் இந்தியா கண்டிப்பாக உலக வல்லரசு நாடாக மாறுவதற்கு வலுவான அடித்தளம் இடப்படும். ஆனா தமிழகத்துல 50 ஆண்டுகளுக்கும் மேலாக குடும்ப ஆட்சி நடக்குது. அப்பா, மகன், பேரன் என்றிருக்கும் இவங்களுக்கு எப்படி மக்களின் மன கஷ்டம் புரியும்? மக்களுக்கு எப்படி நல்லது செய்ய முடியும்? கோபாலபுரத்தில் ஆரம்பித்த குடும்ப அரசியல் தமிழகத்தின் பட்டி தொட்டியெல்லாம் இன்று கரையான போல பரவி இருக்கு. காஞ்சிபுரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் வாரிசு அரசியல் கோட்டாவில் அரசியலுக்கு வந்தவர்தான். அண்ணாதுரை கருணாநிதி ஆட்சியில் அமைச்சராக இருந்தவரின் பேரன் என்ற தகுதியை தவிர அவருக்கு வேற எந்த தகுதியுமே கிடையாது. தேர்தலுக்கு முன்பு 1000 ரூபாய் எல்லா மகளிருக்கும் கொடுப்பதாக சொல்லிவிட்டு அனைவருக்கும் ஏன் கொடுக்கல என்று கேட்டதற்கு மாண்புமிகு பாரத பிரதமரை மிக கொச்சையாக பேசியவர் இவர். இவரை கண்டித்து போராட்டம் நடத்திய தமிழக பாஜக சகோதர சகோதரிகள் மீது பொய் வழக்க பதிவு செஞ்சவர். காவல்துறையினருக்கு மட்டும் ஒன்றே ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்க கடமை மட்டும்தான் நிரந்தரம். திமுக கையில் இருக்கும் அதிகாரம் நிரந்தரம் கிடையாது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த அதிகாரம் எதிர்வரிசையில் அமர்ந்து கேள்வி கேட்பவங்களை ஒடுக்குவதற்கு மட்டுமே பயன்படுத்தினால் இன்று அதிகார வரிசையில் இருப்பவர் நாளை எதிர்வரிசைக்கு வருவாங்க. இன்று எதிர்வரிசையில் இருப்பவர்கள் நாளை அதிகாரத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறத காவல்துறையினர் உணர வேண்டும். திமுக தலைவர் அண்ணாதுரை காஞ்சிபுரத்தில் பிறந்தவர். 1962ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்குகளுக்கு பணம் கொடுத்தால் அந்த பணத்தை தொடுவதற்கு கை கூசணும், அந்த பணத்தை பார்ப்பதற்கு கண் கூசணும், அதை தொடும்போது இதயத்திலே இதுவரை இருந்த நியாய உணர்ச்சிகள் எல்லாம் பொங்கி வழிய வேண்டும் என்று சொன்னார். ஆனா அவரது திமுக திருமங்கலம் மாடல், ஈரோடு கிழக்கு பட்டி மாடல் என மக்களை அடைத்து வைத்து பணம் கொடுத்து வாக்குகளை வாங்குது. இன்று பணம் கொடுக்காவிட்டால் திமுகவினரே திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. வரும் பாராளுமன்ற தேர்தலில் நேர்மையான நல்லாட்சி வழங்கி கொண்டிருக்கும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக இருக்கும் தலைவர்களுக்கு ஒரே தகுதி வாரிசு என்ற ஒரே தகுதி தான். ஊழல், குடும்ப பண அரசியல் மலிந்து போன திமுக கூட்டணி கட்சிகளை புறக்கணிப்போம். பாரத பிரதமரின் நேர்மையான நல்லாட்சி தொடர தமிழகம் முழுவதும் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரை தேர்ந்தெடுப்போம் என்று கூடியிருந்த மக்களிடையே எழுச்சி உரையாற்றினார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை.